ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் மன்னாரில் இன்று கட்டுப்பணம் செலுத்தினர். மன்னார் மாவட்டத்தின் 4 உள்ளூராட்சி மன்றங்களிலும் போட்டியிடுவதற்காக கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது.
மன்னார் நகரசபை, நானாட்டான் பிரதேச சபை, மாந்த மேற்கு பிரதேச சபை, முசலி பிரதேச சபை ஆகிய 4 சபைகளுக்கு இன்று கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் தமிழ் தேசிய கூட்டணியாக ஒன்றாக ஒற்றுமையாக 5 கட்சிகள் இணைந்து இந்த தேர்தலை நாங்கள் போட்டியிடுகின்றோம்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் சமத்துவ கட்சியின் அமைப்பாளர் முருகேசு சந்திரகுமார் கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி உள்ளிட்ட 3 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட்டது.
தமிழ் மக்கள் பரவலாக ஒற்றுமையை பற்றியும் ஒற்றுமையாக தமிழ் கட்சிகள் ஓரணியில் நிற்க வேண்டும் என்ற அவர்களது அபிலாசையின் அடிப்படையிலும் ஒரு தேர்தல் கூட்டாக அல்லாமல் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் கூட்டாக தமிழ் மக்களின் அடிப்படை நாளாந்த பிரச்சினை உட்பட தமிழ் மக்களின் அடிப்படை அபிலாசைகளை தொடர்ந்தும் கூட்டணியாக நாங்கள் முன்னெடுத்து செல்ல தீர்மானித்திருக்கின்றோம்.